நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
ரியல் அறக்கட்டளை கடந்த 22 ஆண்டுகளாக குழந்தைகள், பெண்கள், இளையோர், முதியோர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டிற்காக தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. குறிப்பாக இளையோரின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளையும் வேலை வாய்ப்புகளையும் வழங்குகிறது. இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக தாமோதரன் நகர், எம்.ஜி.ஆர் நகர், ஜே.ஜே நகர், தேவர் நகர், ஆர்.ஆர் நகர், உதயசூரியன் நகர், கல்யாணபுரம், சுந்தரம் தெரு சுற்றுப்புற பகுதியிலிருந்து 40 மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு செவிலியர் உதவியாளர் பயிற்சியில் சேர்க்கப்பட்டனர். 3 மாத குறுகிய கால பயிற்சியின் வீட்டு அளவில் படுக்கையில் உள்ள நோயாளிகளை கவனித்தல், ஆம்புலன்ஸ் சேவைகள், பேரிடர் மேலாண்மை, முதலுதவி நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டது. அருகிலுள்ள மருத்துவமனையில் நேரடி பயிற்சியும் வழங்கப்பட்டது. வேலைவாய்ப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன.
என்னுடைய பேர் லாரன்ஸ், ரியல் அறக்கட்டளை இயக்குனர். இந்த ஒரு நம்முடைய வியாசர்பாடி பகுதியை சுற்றியுள்ள பகுதிகளில் தாமோதர் நகர், எம்ஜிஆர் நகர், ஜே.ஜே நகர், தேவர் நகர், உதயசூரிய நகர் மற்றும் ஆர்.ஆர் நகர், கல்யாணபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த 11வது பேட்சிலே பயின்று 3 மாத குறுகிய கால பயிற்சி செவிலியர் உதவியாளர் பயிற்சியை முடித்திருக்கின்ற மாணவிகளுக்கு வாழ்த்தி வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற அவர்களை சிறப்பு செய்திருக்கின்ற மதிப்புக்குரிய நம்முடைய டெபுட்டி டைரக்டர் டாக்டர் மணிமாறன் ஐயா அவர்களும், அதே போன்று இங்கு வருகை புரிந்த லயன்ஸுடைய கவர்னராக வரப்போகின்ற நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் பரமசிவன் அண்ணா அவர்களுக்கும், ஆசிரியர் மருத்துவம் பயிற்சி பயிற்சியினுடைய முதல்வர் மதிப்பிற்குரிய வேலுமுருகன் சார் அவர்களுக்கும், ஸ்கீம்ஸ் எக்ஸ்பர்ட் நம்முடைய சென்னை கலெக்டரிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர் திரு ஜெயக்குமார் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களும் இங்கே சான்றிதழ் வழங்கி அவர்களை வாழ்த்தி சிறப்பான ஒரு எதிர்காலத்திற்கு வழிகாட்டுதலை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இந்த நேரத்தில் இங்கே இருக்கின்ற மாணவிகளும் தங்களுடைய அனுபவ பகிர்வையும் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த திட்டத்தினுடைய ஆசிரியர் அவர்களும் இதை நல்ல முறையில் நடத்தியிருக்கின்றார்கள். ரியல் அறக்கட்டளையினுடைய இத்தகைய பணியை பாராட்டியிருக்கின்ற அத்தனைக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த நேரத்திலே இதற்கு உதவிகரமாக இருந்த இந்த 10 பேட்சிலும் பல்வேறு ஆசிரியர் பெருமக்கள் பயின்றிருக்கின்ற மாணவிகளுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். Thanks. Group.
பேசலாம். வணக்கம். ரியல் ட்ரஸ்ட் நடத்தியிருக்கிற 3 மாத செவிலியர் பயிற்சியில் வெற்றி பெற்று இன்றைக்கு வெற்றி பெற்றவர்களுக்கெல்லாம் சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் இன்றைக்கு அவர்கள் வேலைவாய்ப்பு பெறுகிறார்கள். இது ஏறக்குறைய 10வது பேட்ச் என்று அறிவித்தார்கள். அப்படி ஒவ்வொரு பேட்சிலும் ஏறக்குறைய 40லிருந்து 50 பேர் பயிற்சி பெறக்கூடிய நிறுவனமாக இது இருக்கிறது. ஏறக்குறைய 500 பேர்களுக்கு இங்கே பயிற்சி வழங்கப்பட்டிருப்பதாக நான் உணர்கிறேன். அப்படி இங்கே பயிற்சி பெற்று இன்றைக்கு தனியார் மற்றும் அரசு துறைகளிலே பல்வேறு மருத்துவமனைகளிலே செவிலியராக பதவி பெற்று தன்னையும் தன் குடும்பத்தையும் இந்த சமுதாயத்தையும் உயர்த்தியிருக்கிறார்கள். அடுத்தடுத்த பயிற்சியும் இங்கே பயிற்சி பெற்று நல்ல அரசு மற்றும் தனியார் துறைகளிலே செவிலியராக வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி.
இன்றைய தினம் ரியல் ட்ரஸ்ட் சார்பாக செவிலியர் பயிற்சி முடித்த பெண் பிள்ளைகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. உண்மையிலேயே அவர்களை பாராட்ட வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் சேவையும் செய்ய வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற்றமும் காண வேண்டும். அந்த பெண் பிள்ளைகள் மென்மேலும் வளர்ச்சி பெற இந்த ட்ரஸ்ட் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்ததை தெரிந்து கொண்டோம். இது 10வது பேட்ச் முடித்து அடுத்த பேட்ச் துவங்க இருக்கிறது. உண்மையிலேயே அவர்களை வாழ்த்த வேண்டும். அதை நடத்தி கொண்டிருக்கும் இயக்குனர் லாரன்ஸ் அவர்களையும் அவரை சார்ந்த பணியாளர்களுக்கும் என் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண் பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Lion Paramasivam, district 324 E மாவட்டம். நன்றி.
இன்று ரியல் ட்ரஸ்ட் NGO மூலமாக நடைபெற்ற செவிலியர்களுக்கான பயிற்சி முகாம் நடத்தப்பட்டு தற்போது அவர்களுக்கு சர்டிஃபிகேட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு மேலும் சிறப்பாக அவர்களுடைய பணியை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு வந்து ரியல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 பேருக்கு இந்த இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா விலையில்லா நர்சிங் பயிற்சி வந்து முடிவுற்று அவர்களுக்குண்டான பயிற்சி சான்றிதழ் வந்து வழங்கப்பட்டது. இதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த மாதிரியான உருவாக்குறது வந்து ரொம்ப கஷ்டம். நிறையா நிறுவனங்கள் வந்து இதை சரிவர செஞ்சுட்டு வந்தாலும் அதுலேயும் சிறப்பாக வந்து ரியல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து பண்ணிட்டு வர்றது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. நன்றி.